Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாரடைப்பை தடுக்கும் 5 வகை மீன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தற்போது மாரடைப்பு உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மாரடைப்பு ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் மிக முக்கிய காரணமாக கொலஸ்ட்ரால் எனப்படும் கொழுப்பு உள்ளது. மீன்கள் ஆரோக்கியமான உணவாக கருதப்பட்டாலும் அனைத்து மீன்களுமே கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தாது. சில வகையான மீன்கள் தான் அதை கட்டுப்படுத்தும். அந்த வகையில் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து மாரடைப்பை தடுக்க உதவும் 5 வகை மீன்கள் குறித்து தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலில் சூறை மீன். சூறை மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகவே உள்ளன. இந்த வகை கொழுப்பு அமிலங்கள் இரத்த குழாய்களில் தேங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் தேக்கத்தை குறைக்க உதவி புரிந்து மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை குறைக்கும். அடுத்ததாக காணாங்கெழுத்தி மீன். சுவை மிகுந்த காணாங்கெழுத்தி மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ளன. இந்த கொழுப்பு அமிலங்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க பெரிதும் உதவுகின்றன. உலக அளவில் முக்கியமான மீனாக கருதப்படும் காணாங்கெழுத்தி மீன் மாரடைப்புக்கு எதிராக விளங்குகிறது. அடுத்ததாக இரையன் மீன். இரையன் மீன் எனப்படும் ட்ரவுட் மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளதால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை பெருமளவு குறைக்கிறது. எனவே இந்த மீனை அடிக்கடி வாங்கி சாப்பிடுவது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வெங்கனை அல்லது வெங்கனா எனப்படும் ஹெர்ரிங் மீனில் DHA, EPA எனும் 2 வகையான அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள் மற்ற மீன்களை விட அதிகமாக உள்ளன. இவை உடலினுள் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுவதோடு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. முக்கியமாக இந்த மீனில் விட்டமின் டியும் அதிக அளவில் உள்ளது. அடுத்ததாக மத்தி மீன். ஏராளமான சத்துக்களை உள்ளடக்கிய மத்தி மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மட்டுமின்றி பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம் போன்றவையும் இரும்புச்சத்து, செலினியம் போன்ற தாதுக்களும் அதிகமாகவே இருக்கிறது. எனவே மத்தி மீனை அடிக்கடி வாங்கி சாப்பிட்டால் இதய ஆரோக்கியம் மேம்படுவதோடு இரத்த சர்க்கரை அளவும் குறையும். ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது சொன்ன இந்த 5 மீன் வகைகளும் குறைந்த கொலஸ்ட்ரால் அளவை கொண்டுள்ளதால் இவற்றை அடிக்கடி சாப்பிடுவது மாரடைப்புடன் பக்கவாதத்தையுமே தடுக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.